எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு. பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு ரோஸ்ட் பண்றது, அப்புறம் ரம்யாவை காப்பாத்துறத பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு டாப் ஃபைவ்க்கு வந்து ரம்யாவை கூட்டு போப் போறாங்க. ஏன் டைட்டில் வின்னர் ஆக்குனாலும் ஆக்குவாங்க போல இருக்கு. இந்த வார கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா ரம்யா அவர்கள் ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பார்வதிக்கு நேற்று ஒரு குறும்படம் தேவையில்லாம எதுக்கு அந்த ஃபன் குறும்படம் போடணும், அதுவும் பாத்தீங்கன்னா டாஸ்க்குக்காக தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை போட்டு விடுங்க. அதாவது நேத்து அந்த குறும்படம் எதுக்குன்னு சொல்லிட்டு தெரியல, ஒரு ஃபன்னா இருந்துச்சு, காமெடியா இருந்துச்சு, நம்ம பார்த்துருந்தோம். அதை கனெக்ட் பண்ணி பிக் பாஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. செகண்ட் ப்ரோமோல கூட அதான் நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த பட்டிமன்ற டாஸ்க் கொடுக்குறாங்க. அதுல கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டுல வந்து இந்த வேலை செய்யறது, அந்த சமையல் செய்யறதுலாம் அதிகமா இது பண்றது யாரு, ஆண்களா பெண்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதுல வந்து சபரி வந்து எடுத்துட்டு வர்றாரு. இந்த நேற்று போட்ட குறும்படத்துல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கழுவாம போட்டது அதெல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. இந்த சைடு விக்ரம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது பண்ண இது பிக் பாஸ் போட்ட டாஸ்கையே மீறி ஜெயிலுக்கு போனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சூரப்புள்ளி மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. நேத்து எனக்கே டவுட்டா இருந்துச்சு, இன்னைக்கு இந்த குறும்படம் அவசியமே இல்லையே, தேவையில்லாத ஒண்ணுதானே, எதுக்கு பார்வதியை வந்து டேமேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா ஓ இதை அதோட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. பார்வதியோட ரசிகர்கள் எல்லாமே Parvathy title winner, Parvathy top five போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா வந்து ரம்யா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு ரம்யா ரம்யா ஜோன்னு சொல்லிட்டு ஏதோ கமெண்ட்கள்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு அவங்க மிச்சர் சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இது எப்படா வெளியில அனுப்புவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த வாரம் எடுத்துக்கங்க ரம்யா வெளியில போகுது, போன வாரம் எடுத்துக்கங்க ரம்யா வெளில போகுது, அதுக்கு முந்தின வாரம் எடுத்துக்கங்க ரம்யா வெளில போக வேண்டியது. போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா கெமியை வெளில அனுப்புனாங்க. இந்த வாரம் நோ எவிக்ஷன். அது என்ன காரணம்னே நமக்கு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் வீட்டுக்குள்ள பதினாலு பேர் தான் இருக்க வேண்டியது, இப்ப பதினாறு பேர் இருக்காங்க. வயல்காடு என்ட்ரியா வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையை உள்ள விட்டுருக்காங்க. அது ஏதோ நல்லா பண்ணும், வேற மாதிரி எதுவும் உள்ள விட்டு எஃப்ஜே வந்து லெஃப்ட் ரைட் வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உட்காந்து மாவாடிட்டு உட்காந்துட்டு இருக்கு. நான் ஏன் ஆர்ம்ஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வியானா கூட சேர்ந்துருச்சு. எனக்கு பொறுத்தளவு அது எதுக்கு விட்டாங்கன்னு தெரியல. சரி, ஒரு நாள் வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது, இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வச்சு நம்ம வந்து கண்டுபிடிப்போம். என்னைய பொறுத்தளவு அவங்க ஒரு நெகட்டிவா பேர் எடுத்துட்டு எஃப்ஜே கூட சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சு. அதனால ஒரு இருக்க ஒரு ரெண்டு மூணு வாரத்துல நல்ல பேர் எடுத்துட்டு போகலாம், கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு இருக்கான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப வந்து ரம்யா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்ல வந்து பிரஜன் அண்ட் ஆதிரை, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரம்யா மூணு பேர் இருக்காங்க. ஆதிரைக்கு எது வயல்காடுனால எதுவும் வாய்ப்பு கிடைச்சா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அடுத்தது அப்டேட்டுக்கு வந்தா நான் சொல்றேன். மூணு பேர் விளையாடுறாங்க. அந்த டாஸ்கை பார்க்கும் போதே தெரியுது.
இது ஒரு பிசிக்கல் டாஸ்க்கும் இல்ல. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப மைன்யூட்டா இது போட்டா ஜெயிச்சிடலாம், இது ரொம்ப டஃப் அப்படின்ற மாதிரியும் தெரியவே இல்லை. ரிட்ஸ் இருக்கு, இப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா அது அழகா போயிட்டு விழுது. அது நான் சின்ன பவுல் மாதிரி அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா பெருசாவே இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஃபாஸ்டா விளையாடுறவங்க இதை ஜெயிச்சிருவாங்க. இது என்னமோ எனக்கு பிரஜனுக்கு ஆப்படிச்சு பிரஜன் அண்ட் ஆதிரை ஜெயிக்காம பர்டிகுலரா வந்து ரம்யா ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ரம்யாவை வந்து நேக்க காய் நகர்த்தி பார்த்தீங்கன்னா ஃபைனல் நோக்கி கூப்பிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி. எதனால அப்படின்னா அவங்களுக்கு வந்து இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. எனக்கு யாருமே கிடையாது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், அதாவது நான் படிக்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் டாஸ்க்ல கூட அதான் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்டவங்களுக்கு டைட்டில் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காண்டி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு அது ஏதாச்சும் பண்ணணும்லடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சமையல் பிரச்சனைன்னா பெருசா வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நைட் வந்து பார்வதிட்ட வந்து இந்த கழுவி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க காலையில பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கழுவாம விட்டுருவாங்க. திரும்பி கமுருதீன் போயிட்டு கழுவுறேன்னு சொல்லிட்டு அவர் கழுவிடுவார், கழுவ போவாரு. பார்த்தா இவங்களே போய் கழுவிடுவாங்க. அதனால அங்க ஒரு கிரியேட் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சும்மாவே இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடும். நீங்க திவாகர் இருக்கப்பெல்லாம் பாருங்க, ஒரு பிரச்சனையே இருக்காது. அவர் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அவர்கிட்ட போயிட்டு பிரச்சனையை இழுத்துருக்கும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சட்டிலா ப்ளே பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் அமைதியா இருக்கும். அங்கங்க பாத்தீங்கன்னா சந்திரமுகி மாதிரி அப்ப அங்கங்க கோவப்பட்டு தான் இருக்கும். அதனால இந்த வாரம் நீங்க பாருங்களேன், கண்டிப்பா வந்து அந்த பழைய ரம்யாவை நீங்க பாப்பீங்க. கண்டிப்பா வந்து இந்த இவங்களும் சொல்லியிருந்தாங்க, இப்போ நேற்று வந்து யாரோட நட்பை துண்டிக்கணும்னு கேட்கும்போது பார்வதியும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ரம்யாவோட நட்பை தான் துண்டிக்கணும், யார் வெளியில போன்னு கேட்டதுக்கு ரம்யா தான் வெளியில போகணும்னு பார்வதியும் சொல்லியிருப்பாங்க. அதனால பார்வதியை டார்கெட் பண்ணி வேணா பாருங்க, ரம்யா வந்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இந்த வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ, அவங்களுக்கு கேப்டன் ஆயிட்டாங்க. நான் இந்த வாரம் ஃபுல்லா அவங்கள வந்து எவிக்ட் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு வாரம் வந்து செட்டில்டா சேவ்ட் ஆயிட்டாங்க வந்து ரம்யா அவர்கள். எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரிதான் தோணுது. உங்களோட கருத்துக்களை எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.